பின்னாடி இருக்கா?
கரெக்டா அந்த எண்டில் தான் நிக்கிறாரு.
இந்த தவளை தானா அது?
ஆமா, இன்னும் பெருசு நிக்குது உள்ள.
தவளையா?
பெருசு.
அமைதியா மட்டும் இருங்க. இருக்கு இருக்கு, பார்த்துட்டேன். ஆ இருங்கடா. ஏ இரு இரு, நான் தான்டா. இருங்க இருங்க இருங்க, அமைதியா இருங்க. நான் வந்திருக்கேன், நீ ஏன்டா ஓடுற? தம்பி, இந்த நான் பிடிச்சிருக்கு. ஸோ பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு சூப்பர் இடத்த செலக்ட் பண்ணி ரெண்டு தவளையை ஃபோக்கஸ் பண்ணி வந்திருக்காப்புல. சாப்பிட்றதுக்குள்ள வீட்டாளுக பார்த்துட்டாங்க. எவ்வளோ பெருசு பாருங்க, 6 அடிக்கு மேலே இருக்கு இந்த பாம்பு. சரியா சரியா, வாயா வாயா. நான் தாயா, நான் தாயா. ம் சரி, வா வா வா, வாயா வாயா, வா வா, பயப்படாத வா, நான் தான், வா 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 வா. சரி வா வா வா, பயப்படா பயப்படாத. சரி இரு இரு.
சாரையா?
சாரையா?
சார.
இருங்க வரேன் வரேன், இருங்க இருங்க.
சாக்கு வேணுமா?
அதான் இருங்க வரேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு 5 நிமிஷம் இரு. 5 நிமிஷம் இரு. இருங்க இருங்க வரேன். உள்ள போ, உள்ள போ. சாப்பிட்ருக்கு, சாப்பிட்டுட்டு பத்தலை, சாப்பிட்டுட்டு அந்த பேலன்ஸ் தவளையை சாப்பிட வந்திருக்கான்.
நிறைய நிக்குது அங்க.
ம் ம்.
அவளுக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கு.
இந்த வெளியே வருது தவளை இப்போ தான்.
ம்.
இதான் பத்தலை பத்தலை பேலன்ஸ் அவங்களையும் அமுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அதனால தான் பண்ணிட்டேன்.
வைக்கிறானா?
ஆமாந்தா, பத்தலை அவனுக்கு சாப்பாடு. ஆள் பெரிய ஆள் இல்லை.
ம்.
ரெண்டு சாப்பிட்ருக்காப்லையா? பேலன்ஸ் தள்ளி நில்பா. Area area area.
முறுக்கி கொண்டு வர்றானே.
சரி, இதே மாதிரி ஒரு வாளியில் தண்ணி இருந்துச்சுன்னா கொடுங்க. இல்லை இருக்கட்டும். ஆமாம், நான் சொல்கிறேன். சரி எடுத்துட்டு வாங்க, கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இதே கொஞ்சமாக வாளி தண்ணி கொண்டு வாங்க.
காவலி அளவால் கிட்ட.
ஆ, புதர்கள்லாம் அதிகமாக இருக்குது, புதர்கள். அதனால் கண்டிப்பாக அடிக்கடி நீ பாம்பு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இங்கிட்ட ஏறிட்டேன் உள்ள. இல்லை இருக்குல்ல, சூப்பர் இடம்.
தவளை உள்ள சாப்பிட்டுருச்சு.
இவனை பக்கத்துல இருந்தா அவங்கள பார்த்தா ஒரு பயம்தானே எல்லாருக்கும்.
ஐ, நான் காலேஜ் படிக்கும்போது இந்த ஃபாரஸ்ட் ஏரியா கூட்டிட்டு போய்
படையே நடுங்குன்னு இன்னைக்கு தவளைக்கு இந்த இது போடுவோம்மா, தவளை வராதுக்கு என்னதான் ப்ளீச்சிங் பவுடர் போடுவோம்மா.
இந்த ரெண்டு வாளியும் அப்படியே எடுங்க, ரெண்டு வாளியும் எடுங்க. அதை கீழே ஊற்றிருங்க. அதையும் எடுத்துட்டு உள்ள போய் நில்லுங்க.
அம்மா போட்டு
எப்படி பார்த்தீங்க ஃபர்ஸ்ட் பாம்பை?
வீட்டுலதான் பார்த்தேன்.
ஆ,
மாமா ஊற தண்ணி ஊற்றையெல்லாம் அது உள்ள தவளையில சாப்பிட்டுட்டு இருந்தது, உள்ள போயிடுச்சு.
பார்த்துட்டீங்களா? ஆ,
வால் மட்டும் இருந்துச்சு. என்னடா அப்படி கிடக்கு சொல்லிட்டு தான் பாப்பாவுக்கு போன் போட்டேன்.
ம் ம்
அது தவளையும் ஒன்று சாப்பிட்டுருச்சு.
ம் அதான் ரெண்டு சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டுட்டு அது பத்தலை அவனுக்கு. ஆள் பெருசா இருக்கான்ல, விட்டுருந்தா அவன் ரெண்டையும் போட்டுட்டு அங்கே பதுங்கி இருப்பான். நீங்க பார்க்கலாட்டி பதுங்கிட்டு ஆள் இல்லாத நேரம் இப்படி வந்து வெளியில போயிருப்பான் அவன்.
வந்துக்கிட்டே இருந்துருக்கப்ப.
ம், அதை தான் வந்துகிட்டே இருக்கு. பத்தாது இந்த ரெண்டு தவளையெல்லாம் அவனுக்கு. இவன் குறைஞ்சது 5-6 சாப்பிட்ருவாங்க இவங்க. அந்த ரெண்டு பேலன்ஸு நீங்கள் பார்க்கலன்னா முடிச்சுட்டு கிளம்பியிருப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் பார்த்து இது பண்ணிட்டீங்க. ஸோ பாருங்க, ஒரு 6 அடி போலாமா? போய் இங்கே பாரு, போலாமா? ம், பயப்படாத. ஏன்? ம், போயிடுச்சா?
பாப்பா.
கயிறுங்க.
போதுமா?
ஆ, போதும்.
இப்போ போன உடனே நீங்கள் என்ன பண்ணணும், பாம்பு அந்த செடிக்குள்ளே இருந்துச்சா அந்த செடியெல்லாம் பிடுங்கி போட்டு அப்படியே நீட்டாக ஆக்கிடணும். அப்படி தான் நினைப்பீங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க தயவுசெய்து.